அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்திலிளம்பிறை போலுமை எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 19, 2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி பிற்பகல் 3:34 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் திருவாதிரை பின்னிரவு 1:08 வரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் வச்சிரம் இரவு 7:57, பின்பு சித்தி. கரணம் பாலவம் பிற்பகல் 3:34 வரை, பின்பு கவலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் பின்னிரவு 1:08 வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை 10:48 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மாலை 3:03 முதல் 4:33 வரை. யமகண்டம் காலை 9:03 முதல் 10:33 வரை. குளிகை காலம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் அனுஷம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் மகம் 1, சூரியன் மகம் 1, சந்திரன் திருவாதிரை 1, செவ்வாய் அஸ்தம் 2, புதன் பூசம் 4, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் புனர்பூசம் 3, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி கேட்டை 1.
சந்திரன் குரு சுக்கிரன் மிதுனம், புதன் கடகம், லக்கினம் சூரியன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.